அடிச்ரேங்க ஏ இப்படி பண்றீங்க இவரே அவரு வருதுடா நாடக்கு அவர் மஞ்சி அடி போட்டு வலையற சூப்பர் பந்து நார் நல்ல பந்து சூப்பர் பந்து मार ஒருதுக்கு ஒரு मार வெற்றி படு ஒரு வார் டாக்ஸ் ஆப்ரேட் ஆ ரெயா சூப்பர் பந்து அடேங்காரே அட நீ போற நல்ல பந்து ஆ நல்ல பாடுங்க நல்ல பந்து சூப்பர் பந்து ஆடி ஒருதுக்கு ஒரு मार வெற்றி படு அவர் Winner Winner

கொடி அடிக்குது அடி அடி அடிச்சா புடிச்சா முடிஞ்சா புடிச்சா அடடடா ஆறிங்கடா அந்த கோர் ஆட்ட ஆறிங்கடா சூப்பர் தான் லேட்டே வந்துருச்சு மாட்டிட்டு இருக்குடா ஓட ஓட சூப்பரா அடேங்கடா கோட்டை மடியா நல்ல முயற்சி மாடு எடுத்து மாடு மாடு சேமா வேணமா ஆறிங்க ஆறிங்க அடடட